சமீபத்தில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் வந்து மிஸ்ஸஸ் YGP அவர்களுடைய நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றிருந்தாங்க. அங்கே பங்கேற்றதோடு மட்டுமல்லாமல் பழம்பெரும் நடிகையான Vaijayanti mala அவங்களுக்கு தலைவர் வந்து ஒரு விருதையும் கொடுத்திருந்தாங்க. அது என்ன விருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கலாச்சார மேன்மைக்கான டாக்டர் திருமதி YGP விருதை Vaijayanti mala அவங்களுக்கு தலைவர் வந்து வழங்கியிருந்தாங்க. Vaijayanti mala அவங்களுக்கு வந்து 92 வயசு ஆகுது. தலைவர் அவங்களுக்கு விருது வழங்கியதோடு மட்டுமல்லாமல் அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. இதுதாங்க தலைவரோட குணம். பெரியவங்களை எந்த அளவுக்கு மதிக்கணும், வணங்கணும் அப்படின்னு தலைவர்கிட்ட இருந்து தான் நம்ம கற்றுக்கணும். எனக்கு தெரிஞ்சு தலைவர் அந்தஸ்தில் இந்த அளவுக்கு உயரத்தில் இருக்கிறவங்க யாருமே இதை பண்ண மாட்டாங்க. ஒரு பொதுவெளியில் மேடையில் இன்னொருத்தர் காலில் விழுகிறத பெரும்பாலும் பெரிய அந்தஸ்துள்ள யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனால் தலைவர் அப்படி கிடையாது. தன்னை விட வயதில் மூத்தவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் அனுபவசாலிகளுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சவர் தலைவர். தன்னுடைய அந்தஸ்தை வந்து தலைக்கு ஏற்றிக்காமல் இருப்பவர் தலைவர். எப்போவுமே ரொம்ப சிம்பிளாக எளிமையாக, அது வந்து பேருக்கு மட்டும் சொல்கிறது கிடையாது, நிஜ வாழ்க்கையிலையும் அவர் அப்படியே வாழ்கிறதுனால தான் அவரால் இதெல்லாம் பண்ண முடியுது. தலைவர் என்றைக்குமே கிரேட் தாங்க.